Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Group4, Group2 2A, ஓகேவா? Group2 2A 2024 நம்மளுக்கு அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்துருச்சு, ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ நான் என்ன ரீசன் வச்சு இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஷுவராக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் தான் வரும், ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்து டிசைட் பண்ணி அடுத்தது மெயின்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண, என்ன பண்ணுங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ அது போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Group4 2025க்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் ஆன்லைனு, ஓகேவா? நீங்கள் வேணால் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு தமிழ் 11th 12th, பொது தமிழ் old book 6 to 12th, new book 6 to 12th, அதேமாதிரி பொதறிவு full syllabus, previous year question paper, இது எல்லாமே ஃபுல் பேக்காக நம்ம ஆட் பண்ணி என்ன பண்ணுறோம், டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95+ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுனுடைய ஃபோக்கஸ் பண்ணி தான் கரெக்டான டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிக்காதீங்க. இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக வைக்கிறேன். டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கால் பண்ணிக்கலாம், ஓகேவா? இன்னும் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா Group4 படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை விட நல்ல ஒரு புக்கு வேணும், ஒன் லைனராக வேணும், ஓகேங்களா? லைன் பை ஸ்கூல் புக்கை லைன் பை லைனாக கவர் பண்ணியிருக்கணும், ஒன் லைனராக கொஷின் வித் ஆன்சரோட வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம புக்கை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ 4 புக்ஸ் வரும். Tamil old book, Tamil new book, GS 2 book, மொத்தம் 4 புக்கு வரும். 2500 ரூவா. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 2200 ரூபாய்க்கு போட்டுருக்கிறோம், ஓகேங்களா? நீங்கள் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணால் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா Group4 exams, Group2A எக்ஸாம்ஸில் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணிட்டாங்க, கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் லைன் பை லைனாக ஸ்கூல் புக்கை படித்து எடுக்கப்பட்ட புக் அது, ஓகேவா? ஸோ என்ன நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்கான காரணங்கள் ஃபஸ்ட் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? காரணங்களை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏன் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, ஓகேவா? ஸோ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மி. ஒரு 2300 ப்ளஸ் வேக்கன்சிஸ் தான் நம்மளுக்கு இருக்குது. அப்போ டோட்டல் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24,000 கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ 24,000 கேண்டிடேட்ஸ் வரலும் மெயின்ஸுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் எடுத்தாங்க. ஓகேவா? ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பாதி கூட கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு ரீசனாக இது இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து ரெண்டாவது காரணமாக நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஷின்ஸ் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தான் இப்போ பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இங்கிலீஷ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஓகேவா? தமிழ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஓகேவா? தமிழ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பு, இங்கிலீஷ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரீசனாக இருக்குது. ஓகேங்களா? வேகன்சிஸும் பெரிய ரீசனு இந்த கொஷின் பேப்பரினுடைய பார்சியாலிட்டி. ஓகேங்களா? இங்கிலீஷ் கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குது, தமிழ் கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணமாக வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை நம்ம எழுதுகிறோம். ஓகேங்களா? ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே டஃப், அதை விடுங்க. அதனால் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் ஆஃபில் மாற்றத்தை ஏற்படுத்துது. ஓகேங்களா? இதுதான், இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதுங்களை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நான் சொல்கிறேன் பாருங்கள். Group2. ஓகேங்களா? டெஸ்கிரிப்டிவ் டைப்பு. ஓகேங்களா? டெஸ்கிரிப்டிவ் டைப் அப்படிங்கிறதுக்கு என்ன கட் ஆஃபு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 158+ வந்துருங்க. ஓகேங்களா? ஒரு 158+ கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1-2 மார்க் வந்து பார்த்திங்கன்னா சில கம்யூனிட்டி வந்து வேரியேஷன் ஆகலாமே ஒழிய மற்ற எதுவுமே நடக்க போகிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக ஒரு 158 இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுங்க. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு 153 பிஎஸ்டிஎம். ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 153 ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இருந்தால் வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரிங்க. ஓகேவா? ஒரு 158. ஓகேவா? ஒரு 158 டச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து யார் யாருக்கு எவ்வளோ குறையுமா என்னன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 165 to 170 அசால்ட்டாக போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? 165 to 170 நிறையா போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட் ஆஃப் குறைய விடுறதுக்கான காரணம். ஓகேங்களா? ஆனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா 155 to 160 தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது நல்லா படித்தவங்களும் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த ரேஞ்சு கிடையாது. ஓகேங்களா? அதனால் இந்த 10 மார்க் வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்குதுங்க. ஓகேங்களா? ஒரு 10 மார்க் வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் மீடியமுக்கும் இங்கிலீஷ் மீடியமுக்கும் இருந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த 158 கம்மியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலுமே கொஞ்சம் டஃப் தான். பிஎஸ்டிஎம் என்ன ஒரு 5% கம்மியாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு 158, 157, 158 ரேஞ்சில் இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ட் டைப்புக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யார் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு இது பண்ணால் அது வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஏன்னா காம்படிஷன் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரீசனு. ஓகேங்களா?
ஓகே, இது இந்த மாதிரி இருந்தால் 2க்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Group2A, Group2A objective type. ஓகேங்களா? ஆப்ஜெக்டிவ் டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ரல். ஓகேங்களா? ஜென்ரல் கண்டிப்பாக 152+ தேவைப்படுங்க. ஓகேங்களா? 152+ இருந்தால் மட்டும்தான் ஜென்ரலுக்கு வந்து வர முடியும். ஓகேங்களா? இதில் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி. ஓகேவா? பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 148+. ஓகேங்களா? 148+ இருந்தால் தான் பிசிக்கு வந்து வர முடியும். ஓகேங்களா? எம்பிசி ஸோ வேரியேஷன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. 147+. ஓகேங்களா? 147+ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஆப்ஜெக்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா 2A object டைப்புக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா mains ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி. ஓகேவா? ஸோ எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 145ங்க. ஓகேங்களா? 145+ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ. ஓகேவா? எஸ்சிஏ எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஒரு 144+ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பிசிஎம். ஓகேங்களா? பிசிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஒரு 143+ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் 140 டச் பண்ணியிருந்தாலே ஓகேங்களா, ப்ளஸ் இருந்தால் உங்களுக்கு சேஃப் ஒன்று. ஓகேங்களா? ஒரு 143+ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 141. ஓகேங்களா? 141 தொட்டிருந்தாலே நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ 2Aவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இதுதான், இந்த ரேஞ்சில் தான் வந்து வரும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா 130 வரும் அது வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த கட் ஆஃப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டு. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு -5 பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா பிஎஸ்டிஎம்லாம் இப்போ நிறையா வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்லாம் வந்து ஆரம்பிக்கும் போது தான் பிஎஸ்டிஎம் எல்லாத்துக்குமே அதிகமாக மார்க் வருமே ஒழிய குறையுமே ஒழிய போக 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 கண்டிப்பாக கேண்டிடேட்ஸ், நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிரும், காம்படிஷன் அதிகமாயிரும். அதனால் அதுக்கு உண்டான மார்க்கு குறைய ஆரம்பிச்சிடும். பிஎஸ்டிஎம்லாம் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க் தான், வேறு எந்த மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஓகேங்களா, டிடபிள்யூ. ஓகேவா? இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மார்க்ஸ். ஓகேவா? அதேமாதிரி பிடபிள்யூடி. ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு -10 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகும். இந்த மார்க்லேருந்து நீங்கள் எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறீங்களோ அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 10 மார்க் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மைனஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு பிஎஸ்டிஎம் ஒரு 5 மார்க் மைனஸ் ஆகும், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மார்க்கு மைனஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லாத்துக்குமே நடக்க போகிறது இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்ச் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த குரூப் 4க்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து உங்கள் குரூப் 2க்கு நீங்கள் எய்ம் வச்சுருந்தீங்கன்னா குரூப் 2க்கு கூட படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை குரூப் 1 தான் சார் என்னுடையனா குரூப் 1 கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.